தாத்தா,
என்னம்மா என்ன சொல்லு?
நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
அதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
என்ன தாத்தா?
இன்னைக்கு அமாவாசை இல்லையாமா, துரை வருவாரு.
அப்படியா தாத்தா?
25 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற மாவலி அமாவாசை.
ஆ,
அந்த பங்களாவுக்கு நான் உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு போவேன் இன்னைக்கு.
ஹை
வாமா வாமா வா வாமா
ஹை, எவ்வளோ பெரிய இடம், எவ்வளோ பெரிய வீடு, ஐயோ எத்தனை செடி மரங்கள் பாரு.
வா வாமா, நல்லா சுத்தி பாரு. பாத்தியா?
தாத்தா, என்ன தாத்தா இது? உன் கோட்டு மாதிரி இருக்கு. உன் கோட்டு தானே இது?
அது அது ஆமாமா, நேத்து வேலையை விட்டு வரும்போது மறந்துட்டு வந்துட்டேன். வாமா வா, பார் இயற்கை அழகுகளை பார். அந்த மரத்தை பாத்தியா? இந்த செடி கொடிய பாத்தியா?
தாத்தா வேண்டாம் தாத்தா, எனக்கு பயமா இருக்கு. நான் வீட்டுக்கு போறேன்.
ஏமா ஏன் பயப்படுற?
எனக்கு பயமா இருக்கு தாத்தா, நான் வீட்டுக்கு போறேன்.
அட பயப்படாதம்மா, வா.
வேண்டாம் தாத்தா, நான் வீட்டுக்கு போறேன்.
தாத்தா இருக்கேன்ல. பாரு, அந்த குரோட்டன்சி செடியை பாரு, இந்த மரத்தையெல்லாம் பாரு. இதையெல்லாம் என் எஜமானனுக்காக நான் ராத்திரியும் பகலும்னு பார்க்காம கண்ணு முழிச்சு தண்ணி ஊத்தி வளர்த்ததுமா. வாமா வா. எங்க துரை இந்த இடத்துலதான் வாக்கிங் போவாரு. வாமா, பயப்படாம வா. வாமா. இதுதான் துரையோட வீடு. பாரு, வா. இந்த வீட்டுக்குள்ளதான் துரை ஜாலியா இருப்பாரு, ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. வாமா. அதோ இந்த ஊஞ்சல்ல தான் எங்க துரை தண்ணி அடிச்சிட்டு ஜாலியா இருப்பாரு, அப்படியே ரிலாக்ஸா இருப்பாரு. வாமா வா வாமா பார், இந்த அழகையெல்லாம் பாரு, பாத்தியா? வாமா பாரு, இந்த செடி கொடியெல்லாம் பாரு. இதையெல்லாம் துரைக்காக நான் வளர்த்தது. இந்த அழகு பங்களாவை பாத்தியா? எங்க முதலாளி இந்த இடத்துலதான் ஜாலியா தண்ணி போடுவாரு. வாமா வாமா, இந்த வழியா வா. செடி கொடியெல்லாம் பாத்தியா? பார். வாமா வாமா வா. ஏய் ஏய், எங்க ஓடுற? ஏய் நில்லு.
இப்ப வந்துருவாருமா நம்ம துரை. வாமா வா, வந்துருவாருமா, வாமா வாமா, ஏன் பயப்படுற, வா.
எப்ப வருவார் தாத்தா தோர?
ஒரு கன்னி பொண்ண பலி கொடுத்தா வருவாரு துரை.
யார் அது?
அது நீதாம்மா, நீதான். ரீட்டா, என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிரு. என் உயிருக்கும் மேலான துரையே, நீங்க சொன்ன மாதிரியே ஒரு கன்னி பொண்ணோட ரத்தத்தை இங்க வச்சிருக்கேன். இதை ஏத்துக்கிட்டு நீங்க இங்க வரணும் துரையே, நீங்க இங்க வரணும், இங்க வரணும் துரையே, துரையே, துரை, நீங்க இங்க வரணும், இங்க வரணும் துரை, துரை, நீங்க இங்க வரணும், இங்க நீங்க வரணும் துரை. இந்த ரத்தத்தை ஏத்துக்கிட்டு நீங்க இங்க வரணும்.
நன்றி டேனியலே, நன்றி. 25 வருஷத்துக்கு பிறகு உயிர் பெற்றேன். உனக்கு என்ன வேண்டாம்?
இந்த அனாதை பொண்ணு மேல அளவு கடந்த பாசத்தை வச்சுட்டேன். அதனால அவளை உயிரோட திருப்பி கொடு துரையே, அவளை திருப்பி கொடு, உயிரோட திருப்பி கொடு துரை, உயிரோட திருப்பி கொடு. அவ மேல பாசத்தை வச்சுட்டேன், திருப்பி கொடு.
கொடுக்கிறேன், கொடுக்கிறேன். அவளை உயிரோடு கொடுக்கிறேன். எழுவாள், அவள் எழுவாள்.
Rita, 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 Rita.
தாத்தா தாத்தா, இன்னைக்கு நீதான் பலி, புறப்படு.
என் ராமுவை காப்பாத்தணும், என்னை விட்டுடு. என் ராமுவை காப்பாத்தணும், என்னை விட்டுடு. என் ராமுவை காப்பாத்தணும், அவருக்கு ஆபத்து. என் ராமுவை காப்பாத்தணும், என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. என் ராமுவை காப்பாத்தணும், என்னை விட்டுடு. என் ராமு விடமாட்டேன், விடமாட்டேன். ஏய், விடமாட்டேன், விடமாட்டேன்.